வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் வருகிற ஜூன் 2025 மாத பலன்கள் தனித்தனியாக ஒவ்வொரு ராசியினருக்கும் 12 ராசியினருக்கும் தனித்தனி காணொலியாக செய்து வருகிறேன். அதன் அடிப்படையில் வருகிற ஜூன் 2025 மேஷ ராசியினருக்கு குடும்பத்தில் குழந்தைகளுக்கு கல்விக்கான திட்டமிடுதல், கல்வியை தேர்ந்தெடுத்தல், கல்லூரியை தேர்ந்தெடுத்தல் போன்ற வகையில் பண செலவுகள், வேற்றிட அலைச்சல், மூத்த அனுபவஸ்தர் ஆலோசனை பெற்று வழிநடப்பீர்கள். இளையவர்கள், உடன்பிறப்புகள், அலுவல் பணி, தொழிற்சாலையில் பணிபுரியும் சகாக்கள் இவர்கள் ஒத்துழைப்பு மாதத்தின் நல்ல பிற்பகுதியிலிருந்து நல்ல ஒத்துழைப்பை நல்குவதால் உங்களுடைய பணிகள் சிறக்கும், உற்பத்தி பெருகும், பணப்புழக்கம் அதிகரிக்கும் வகையில் உங்கள் செயல்பாடுகள் இருக்கக்கூடும். தக்க சமயத்தில் தகுந்தவரிடமிருந்து உதவிகள் கிட்டுவதால் உங்களுடைய தொழில், வியாபாரம் அனைத்தும் முன்னேற்ற பாதையை நோக்கி பயணிக்கக்கூடும். புதிய முதலீடுகளுக்கு வழிவகுக்கும். வேற்றிட பிரயாணம் மற்றும் வேற்றிடத்தில் தங்குவதற்கான உதவிகள் எல்லாம் பெறக்கூடும். தாயார், வண்டி, பூமி, நிலம், விவசாய தோப்பு நிலங்கள், பரம்பரை வீடு, வியாபாரம் மாற்றி அமைத்தல், விற்று புதியன வாங்குதல் போன்ற வியாபார பேச்சுவார்த்தைகள் துவங்க ஏதுவான தருணமாக கிரகச்சூழல் இருக்கிறது. நண்பர்கள், கணவன் மனைவி, வியாபார கூட்டாளிகள், வியாபார ஒப்பந்தங்கள், வியாபார முன்னிட்டு பிரயாணங்கள் இவற்றிலெல்லாம் அனுகூல நன்மைகள் ஏற்பட்டு லாபகரமாக இருக்கக்கூடும். புதிய லாபங்கள், புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகக்கூடும். இதனால் வியாபாரம் பெருகும். கேளிக்கை, விருந்து நாட்டம் அதிகரிக்கும். குலதெய்வ இஷ்ட தெய்வ வழிபாடு சிறப்பு சேர்க்கும். அண்டை அயலார், இனம், மொழி தெரியாதவர்களுக்கு ஜாமீன் வழங்க வேண்டாம். வழக்குகளின் நிலைமை தற்போது உள்ள நிலைமையை தொடரக்கூடும். பொறுமை அவசியம். சில காரியங்களில் தொய்வு உணரப்படும். பெண்கள் தாய் வழியில் நன்மை பிறக்கும். இதனால் நல்ல ஒத்துழைப்பை நல்கி உங்கள் காரியங்களுக்கு அவர்கள் ஒற்ற துணையாக இருக்கக்கூடும். அரசு வரியினங்களை தகுந்த நேரத்தில் செலுத்தி நிம்மதி பெறுங்கள். சட்டத்திற்கு புறம்பான காரியங்களில் மேஷராசியினர் யாரும் ஈடுபட வேண்டாம். அமைதியுடன் பொறுமை காத்து வழிநடத்தி செல்வது சிறப்பு சேர்க்கும். இல்லை என்றால் தண்டனை கிடைப்பது நிச்சயம்.
எச்சரிக்கை அவசியம். பிற இடத்தில் அலைச்சல்கள், இரவு நேர பிரயாணங்கள், வாகன பிரயாணங்கள், கவனமுடன் பொருட்கள் உடைமைகளை கையாளும் பொழுது பத்திரமாக இருந்து கையாளுங்கள். குடும்ப உறுப்பினர்கள், குழந்தைகள் குறிப்பாக மருத்துவ ஆலோசனை அக்கறை தேவைப்படும். விரும்பும் உணவுகளை, விரும்பும் வண்ணம் ஆடை அணிகலன்களை அணிந்து விசேஷங்கள், கேளிக்கைகளுக்கு சென்று மகிழ்வீர்கள். உறவினர்களை சந்திப்பதால் பரஸ்பரம் நட்பு பாராட்டியும் அவர்களுடைய விஷயங்களை பகிர்ந்தும் நிம்மதி பெறுவீர்கள். குடும்ப உறுப்பினர் தேவை உணர்ந்து பொருட்களை வாங்கி குவித்து அவர்களை மனம் மகிழும் வண்ணம் உங்கள் செயல்பாடுகள் இந்த மே மாதத்தில் இருக்க, இந்த ஜூன் 2025 இருக்கக்கூடும். தொழில் சிறப்படும். புதிய முதலீடுகளுக்கு உத்வேகமாக பணியாற்றி புதிய முதலீடுகளுக்கு வழிவகுப்பீர்கள். பெண்கள் உதவியுடன் சில காரியங்களை செய்து முடிப்பீர்கள். பேச்சை கட்டுப்படுத்துங்கள். பிறரிடம் பேசும்பொழுது கவன நடை அவசியம். உங்கள் கருத்து பிறர் தவறுதலாக விளையாட்டாக எடுத்துக்கொள்ளக்கூடும். இதனால் உண்மைத்தன்மை அவர்கள் உணர்ந்தார்களா என்பதை சற்று எச்சரிக்கையுடன் இருந்து அவர்களுக்கு நல்ல புரிதல் ஏற்படும் வண்ணம் உங்கள் கருத்துக்களை முன்வைக்க வேண்டியது அவசியம். வாகன சுகம் மேம்படும். நன்றி, வணக்கம்.